அவர்களே, கிங்ஸ்லி அவர்களே, அழகேசன் அவர்களே, ரவிக்குமார் அவர்களே, ஆறுமுகம் அவர்களே, பொன்னையா அவர்களே, ராஜபாண்டியன் அவர்களே, சிதம்பரம் அவர்களே, செல்வன் அவர்களே, தேவசகாயம் அவர்களே, மேலும் இந்த நாகர்கோவில் மாநகரத்தில் நகர செயலாளராக திறம்பட செயல்படும் ஜெய்சிங் அவர்களே, வள்ளி நாயகம் அவர்களே, அனிதா தேவி அவர்களே, ராபர்ட் அவர்களே, பூபதி அவர்களே, அயூப் கான் அவர்களே, பெலிக்ஸ் பிரபு அவர்களே, ராமகிருஷ்ணன் அவர்களே, அலைகோடு அவர்களே, மனோகரன் அவர்களே, ஜெபக்குமார் அவர்களே, கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் KG உதயம் அவர்களை வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். எங்களுடன் துணையாக இருந்து அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் எங்களுடன் கலந்து எங்களுக்கு ஆக்கம் ஊக்கமும் அளித்து வரும் எங்களது முன்னாள் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். தேர்தல் நேரங்களில் எங்களை ஒருங்கிணைத்து ஊக்குவித்து எங்களுக்கு ஆக்கம் ஊக்கமும் தந்து எங்களை சுறுசுறுப்பாக தேனீச்சிகள் போல் எங்களை செயல்பட வைக்கும் எங்களது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் MS Kamaraj அவர்களையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். மேலும் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் ரமேஷ்குமார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் எனது மண்டல தலைவர்கள் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று அனைத்து நிர்வாகிகளையும் சந்தித்து சிறப்பாக பூத் கமிட்டி நிர்வாகத்தை கூட்டத்தை நடத்தி, வார்டு கமிட்டி கூட்டத்தையும் நடத்தி, மண்டல கமிட்டி கூட்டத்தையும் நடத்தி, இப்பொழுது மண்டலத்துக்கு ஒரு பொறுப்பாளர்களை நியமனம் செய்து அனைவரும் ஒருங்கிணைந்து நாகர்கோவில் மாநகராட்சியில் பூத் கமிட்டி கூட்டத்தை வெற்றி பெற செய்த மண்டல தலைவர்கள் அருமை அண்ணன் தங்கராஜ் அவர்களே, முன்னாள் குளச்சல் சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் காலம் சென்ற எனது மாமனார் ஜெயபால் அவர்களின் புதல்வர் சிவபிரபு அவர்களே, அருமை சகோதரர் செல்வன் அவர்களே, முன்னாள் நகர்மன்ற உறுப்பினராக 10 ஆண்டுகளாக மாநகரத்தை அலங்கரித்த திருமதி சாந்தி ரோசின் அவர்களே, அருமை அண்ணன் கண்ணன் அவர்களே, அருமை சகோதரர் இளங்கோ அவர்களே, மேலும் பத்தாண்டுகளாக நகர்மன்றத்தை அலங்கரித்த அருமை சகோதரி காங்கிரஸ் பேரியக்கம் தனியாக களம் கண்ட பொழுது நாகர்கோவில் நகர்மன்றத்திற்கு வேட்பாளராக நிறுத்தப்பட்டு சுறுசுறுப்பாக பணியாற்றி அமர்ந்திருந்து எங்களுடன் பணியாற்றி கொண்டிருக்கும் ஐடி சேகர் அவர்களே, மண்டல ஒருங்கிணைப்பாளர்கள் ஆசிரியர் ஜான்சிராணி அவர்களே, ரிட்டர்ன் வங்கி மேலாளர் சிவகுமார் அவர்களே, ஓபிசியின் மாநகர மாவட்ட தலைவர் ஜெயின் ஜெயின்ஸ் அவர்களே, அருமை பெரியவர் மகாதேவன் பிள்ளை அவர்களே, அருமை பெரியவர் சிறுபான்மை தலைவர் அவர்களே சந்தித்து அனைத்து பகுதிகளிலும் சென்று ஏழை எளிய மக்களுக்கு தனது சொந்த நிதியையும் தனது பாராளுமன்ற நிதி முழுவதையும் தீர்த்த ஒரே நட்சத்திர பாராளுமன்ற உறுப்பினர் அன்பு தலைவர் விஜய் வசந்த் எம்பி என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அன்னார் அவர்களை நாகர்கோவில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். மேலும் நமது நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதிக்கு உருவாக்கி தந்ததுதான் தனது சொந்த நிதியை போட்டு 6 கூட்டங்கள் இதுடன் முடித்தாயிற்று. வசந்தங்கோ என்ற சார்பில் வேலை வாய்ப்பு முகாம் நடத்தி கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்து தந்துள்ளார்கள். இவன் மனிதனா அவன் மனிதனா, இந்து என்று பாராமல், கிறிஸ்தவன் என்று பாராமல், முஸ்லிம் என்று பாராமல் அனைத்து சகோதர சகோதரிகளும் அன்பாக பழகி பாசமாக பழகி அனைத்து தரப்பு மக்களையும் கவர்ந்து வாக்குகள் அதிகம் பெற்ற நமது அன்பு தலைவர் விஜய் வசந்த் எம்பி அவர்கள் மக்களுக்காக செய்யும் சேவைகள் நான் சொல்லாமல் போய்விட முடியாது. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கு அதிகப்படியான வாக்குகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கான பூத் கமிட்டி அமைப்பது பற்றி நமது பொறுப்பாளர் அவர்கள் நமக்கு அறிவுரை தருவார்கள். இந்து மக்களை ஏமாற்றி அரசியல் செய்பவன் மனிதனா என்ற கூட்டம் நேற்று இரவு 2 மணி வரைக்கும் உறங்கவில்லை. நாம் தமிழர் தமிழர் நம்ம கொடிக்கு மேல கொடியை கட்டி வச்சிருக்கான். நடக்கிறது பூத் கமிட்டி கூட்டம் விடுவோமா? ஒரு கொடி இல்லை. இப்போ கொடியை போட்டு எரிச்சு போட்டு சொல்லிட்டேன். பூத் கமிட்டி கூட்டம் இது விலைக்கு ஆள கொண்டு வந்து நடத்தல. எந்த பூத் எந்த நம்பர் அவ்வளவு பேர் இருக்காங்க. காங்கிரஸ் பேர் இயக்கம் நாகர்கோயில்ல அதிகப்படியான வாக்குகளை பெறும். நாங்க அந்த வாக்குகளை பெற்றுத் தருவோம். இந்த தருணத்தில் உறுதியேற்று எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.